யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்திங்கன்னா மகா நவமி மற்றும் சரஸ்வதி பூஜை. இது வந்து நவராத்திரியில் வர கடைசி மூன்று நாட்களில் மகா சப்தமி, மகா அஷ்டமி, மகா நவமி ஆகிய மூன்று நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி தேவிக்கு உரியமான ஒரு நாட்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த நவராத்திரியில் வர மூலா நட்சத்திரம், இந்த நவராத்திரியில் வர மூலா மூலா நட்சத்திரத்தன்று தான் வந்து சரஸ்வதி தேவி அவதரித்ததாக வந்து புராணங்களில் வந்து கூற கூறப்படுகிறது. ஸோ அந்த சரஸ்வதி பிறந்த தினமாக அது வந்து கொண்டாடப்படுகிறது. இது வந்து புராணத்தில் சொல்கிறாங்க. நவராத்திரி பூஜை செய்ய முடியாதவர்கள், அதாவது நவராத்திரி வீட்டில் வந்து பூஜை வந்து செய்ய முடியல, எல்லாம் எதுவும் பண்ண முடியல அப்படின்றவங்க வந்து இந்த மகா சப்தமி, மகா அஷ்டமி, மகா நவமி அன்று துர்க்கை அம்மனை, சரஸ்வதி தேவியை வழிபட்டு கொண்டு வந்தால் போதும், கண்டிப்பாக எல்லா பலன்களும் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த நவமி அன்று சரஸ்வதி பூஜை செய்வது செய்து வழிபடுவதால் வாழ்வில் தனம் வளம் பெருகும். இந்த பணப்பிரச்சனை, நிறைய ஃபினான்ஸ் ப்ராப்ளம், நிறைய ப்ராப்ளம் இருக்கிறவங்க மெயினாக வந்து ஃபினான்ஸ், வியாபார அபிவிருத்தி, இந்த பிஸ்னஸ் டெவலப்மெண்ட், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சேல்ரி, இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கிறவங்க இந்த மகாநவமி அன்னைக்கு சரஸ்வதி பூஜை வர அன்னைக்கு சரஸ்வதி தேவியை வழிபட்டுன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக தேவியும் தரிசனமும் கிடைக்கும், தனம் வளம் கண்டிப்பாக பெருகும். இந்த மகா நவமி நாளில் துர்கா மாதாவை சரஸ்வதியாக போற்றி ப போற்றப்படுகிறார்கள். அதாவது இந்த துர்கா தேவியை வந்து இந்த மகா நவமி, அதாவது சரஸ்வதி பூஜை அன்னைக்கு வந்து சரஸ்வதியாக வழிபடுவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து யம தர்மனோட கோரை பற்கள் எனவும் ஜீவ ராசிகளுக்கு அவற்றில் கடிபடாமல் இருக்க நவராத்திரி பூஜையை மேற்கொள்ள வேண்டும். அதாவது இந்த புரட்டாசி மாதம் வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், யமனோட கோரை பற்கள் போல. அதனால் இதில் வந்து நம்மளும் வந்து அதே போல் சகல ஜீவராசிகளுக்கும் வந்து பலவிதமான இன்னல்கள், சிக்கல்கள், பல இது இது இருக்கும். அது இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக எல்லாருமே இந்த நவராத்திரி விழாவை வந்து பூஜையை வந்து சிறப்பித்து டெய்லி வந்து இந்த நவராத்திரி பூஜையில் கலந்துக்கிட்டாலே நம்மளுக்கு இருக்க சகல வியாதி நிவர்த்தி, ஓம்பல் திஷ்டி, கந்திஷ்டி, எல்லா விதமான இதுவும் நீங்கி தனம் வளம், சௌபாகியம், மங்க மாங்கல்ய பாக்கியம், புத்திர பாக்கியம், எல் இந்த மாதிரி எல்லா விதமான பாக்கியமும் வந்து தரக்கூடியது இந்த நவராத்திரி நாட்கள். அதில் இந்த மிகவும் வந்து முக்கியமான நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகா சப்தமி, அஷ்டமி, நவமி. இந்த மகா நவமி அன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியம் என்னென்னா சரஸ்வதி தேவியோட பூஜை நம்ம சரஸ்வதி பூஜை பண்ணுறோம். அந்த தினத்தில் வந்து துர்க்கை அம்மன் வந்து சரஸ்வதியாக உருமாறி வர்றதாக ஒரு ஐதீகம் இருக்குது, புராணம் கூறுகிறது. ஸோ நம்பிக்கையுடன் செய்து கொண்டே வந்தீர்களே ஆனால் தங்களுக்கு தனம் வளம் புத்திர பாக்கியம் சகல சௌபாகியமும் கிட்டும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.